ஹலோ, நம்ம சேலம் குகை மாரியம்மன். நம்ம சேலம் குகை மாரியம்மன் கோயிலில் தாங்க இருக்கோம். வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் குகை மாரியம்மன் கோயிலில் பண்டிகையில் தாங்க இருக்கும். அதாவது வருஷம் வருஷம் வந்து பார்த்தோம்னா நம்ம சேலம் மக்கள் எல்லாருமே ரொம்பவே விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தாங்க இது. அதாவது எந்த ஊர்ல நம்ம எங்க இருந்தாலும் சரி, பண்டிகை அப்படின்னாலே நம்ம ஊருக்கு போகணும், இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டி வேடிக்கையை பார்க்கறதுக்காக எக்கச்சக்கமான மக்கள் இந்த இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இங்க வந்து தீமிதி விழா, தீமிதி விழாக்கான ஏற்பாடு வந்து பார்த்தோம்னா ரொம்பவே விமர்சையா நடந்துட்டு இருக்கு. அது எந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வாங்க.
இந்த தீமிதி விழா எந்த லெவல்ல போயிட்டு இருக்கு? இது இப்போ வரைக்கும் நீங்க என்னென்ன ஏற்பாடுகள்லாம் பண்ணிருக்கீங்க?
இந்த தீமிதி விழா இப்போ எல்லாரும் சேர்ந்து செய்யறது. இது வந்து 150-200 வருஷமா நடந்துட்டு இருக்குது. ரெண்டு தலைக்கட்ட, மூணு தலைக்கட்டா நடந்துட்டு இருக்குது. இது வந்து ரெண்டு குடும்பத்தார் சேர்ந்து எல்லா வாலண்டியர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 30-40 பேர் சேர்த்து இத்தனை ஏற்பாடும் பண்ணி நாங்கள் எல்லாம் பராமரிப்பு பண்ணி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
இது வருஷம் வருஷம் எவ்வளவு கூட்டம் வரும்? இந்த வருஷம் எவ்வளவு கூட்டம் வரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இன்னும் நிறைய வருங்க, இன்னும் நிறைய வரும்.
இந்த வருஷம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்க மாதிரி தெரியுது.
இன்னும் நேரம் போனாக்கா இன்னும் நிறைய வரும்.
சார், நார்மலா 2000-3000 பேர் வரும் சார். ஆனா இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வர்ற மாதிரி இருக்கு. ஏன்னா 22 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம் நாங்க. இதுல போடுற முதல் பண்டிகை இது. அதனால ஜனங்களோட ஆர்வமும் சந்தோஷமும் மிகவும் அதிகமா இருக்குது. அதனால இந்த வருஷம் நிறைய வரும்னு மாரியாய் காளிய புண்ணியத்துல எதிர்பார்க்கிறோம். நல்லபடியா எல்லாரும் வீடு போய் சேரணும்னு அத்தனை பேர் சார்பிலையும் நான் அம்மால நாங்க வேண்டிக்கிறோம்.
இந்த விழா வந்து எனக்கு தெரிஞ்ச, அதாவது நம்ம 3-4 தலைமுறையா நடந்துட்டு வருது. இருந்தாலும் இதுல வந்து மாரியம்மன் கொடி போடுறவரும் காளியம்மன் கொடி போடுற ஒரு குடும்பமும் சேர்ந்து பக்தர்கள் எல்லாரும் சேர்த்துக்கிட்டு கொண்டாடுறோம். இதனால எல்லாம் பக்தர்கள் எல்லாமே விரதம் இருந்து எல்லாம் வந்து சிறப்பா நடத்தி கொடுக்குறாங்க. மென்மேலும் வருடம் வருடம் வந்து இந்த ஜனங்க ஜாஸ்தி ஆகுறாங்க. ஆயிட்டு வந்து எல்லாம் சிறப்பா இறங்குறோம், எல்லாமே நல்லாவும் இருக்கிறாங்க. அவ்வளவுதான்.
அதாவது இப்ப இந்த கோயில் பண்டிகைக்கான இப்ப இந்த தீமிதி விழா இருக்குது இல்லைங்களா சார், இதுக்கு வந்து எத்தனை நாளா வந்து நீங்க வந்து விரதம் இருப்பீங்க? இதுக்கு என்னென்னலாம் பண்ணுவீங்க?
சார் 15 நாள் சார். பூச்சாட்டு நாள்ல இருந்து இன்னைக்கு பூ மிதிக்கிற வரைக்கும் விரதம் இருப்பாங்க சார். 15 நாள் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே விரதம் இருப்பாங்க சார்.
சார்
வேண்டுதல்.
15 நாள் விரதம், அதுக்கு மேல 3 நாள் முதல்ல 18 நாள் இதுக்கு வந்து விரதம் இருக்கிறதுங்க.
சபரிமலைக்கு இருக்கிற மாதிரியே
எல்லா கோரிக்கை எது வேணும்னாலும் எங்க 2 பேரும் செஞ்சு கொடுக்குற மிக சக்தி வாய்ந்த அம்மன்.
16வது நாள் தீ மிதிக்கிறது, விரதம் இருந்து 16வது நாள் தீ மிதிக்கிறது.
ஆமா.
குழந்தை பாக்கியம் வேண்டுங்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டுங்கிறவங்க அப்புறம் கல்யாணம்
வியாழக்கிழமை
கல்யாணம் ஆகாதவங்க.
ஆகாதவங்க, முக்கியமான வேண்டுதல் யார் யாருக்கு இருக்குதோ வேண்டிக்கிட்டவங்க எல்லாம் விரதம் இருந்து காலையில இருந்து சாப்பிடாம நந்தவனத்திலிருந்து அம்மன் கூட ஊர்வலமா வந்து பூமிக்கு இறங்குவாங்க. அந்த பாதுகாப்புக்கு இங்க இருக்கிற நாங்க எல்லாமே இது ரெடி பண்ணி எல்லாரும் சேர்ந்து அவங்கள பத்திரமா இறக்கி அம்பாள் முன்ன கொண்டு போய் நிறுத்துறது எங்களுடைய வேலை.
அதே மாதிரி இன்னைக்கு இங்க இருக்கிறவங்க யாரும் சாப்பிட மாட்டோம்.
குழந்தை இல்லாதவங்களும் நின்று
இங்க உள்ள கொடுக்கறத எங்களுக்கு எல்லாமே அன்னதானமே. எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள் மாதிரி அடிச்சுக்கிட்டாலும் புடிச்சுக்கிட்டாலும் எங்களுக்குள்ள எந்த பாடுபாடும் கிடையாது. யாரும் வீட்டுக்கு போக மாட்டோம், ஒத்துமையா செய்வோம். இங்க வர்றதுல ஒரே தட்டுல எல்லாரும் சாப்பிடுவோம்.
இந்த பண்டிகையை பார்க்க எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வருவாங்க?
18 பட்டியலும் முன்ன வந்து 18 பட்டியல்ங்கிறது முன்ன இருந்ததுங்க. இப்ப நல்லா அவுட்டோர்ல இருந்து வர்றவங்க நிறைய பேர். வேண்டுதல் எந்தெந்த ஊர்ல வேண்டுதல் வைக்கிறாங்களோ அத்தனை. ஆமா.
பாம்பேல இருந்து திருநங்கைகள் ரெகுலரா ஒரு 70 பேர் 80 பேர் வர்றாங்க. 30-40 வருஷமா வர்றாங்க. அது இப்ப நீங்க கூட பாக்கலாம்.
அதாவது இப்ப வந்து இந்த
வெஸ்ட் பெங்கால் இருந்து, கல்கட்டாவில இருந்து வர்றாங்க திருநங்கைகள்.
பண்டிகை மஸ்கட்ல இருந்து வந்திருக்கு. மஸ்கட் பண்டிகை வந்திருக்காங்க.
வேண்டுதல்
ஏன்னா வேண்டுதல் இருக்கு, வேண்டுதல் இருக்கு. ஆனா இந்த பண்டிகை கும்பாபிஷேகம் பண்ணும்போது நான் சின்ன பையன், அப்ப முடியல. அதை இப்ப நான் நிறைவேத்துறேன்.
அதுதான்
நான் 8 வயசு ஸ்டார்ட் பண்ணுவேங்க. வருஷம் வருஷம் வந்துட்டே இருக்கேன் வருஷத்துக்கு. நான் இன்ன வரை தப்பாம வந்துட்டேன். நான் எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஓம் சக்தி பராசக்தி.
ஆனா இங்க இருக்கிறவங்க யாருமே 40 வருஷம் 50 வருஷம் முத்தி வாய்ந்த சீனியர் தான், சர்வீஸ் தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. எல்லாருமே முக்கால் 99% எல்லாருமே இப்படிதான்.
நாங்க வந்து 32 வருஷமா இறங்கிருக்கோம். இது 32வது வருஷம் நான் இறங்குறது.
ஆமாங்க, 40 வருஷம் இவங்க எல்லாம் 60 20 வருஷம் இவங்க.
32வது வருஷமா நான் இறங்குறேன்.
50 வருஷம் இறங்கியாச்சு. நான் 17 வயசுல இருந்து இறங்குறேன்.
நாங்க
50 தடவை இறங்கிட்டேன்.
அதனால நம்பிக்கை
இந்த சாமியோட சக்தி என்ன? அதாவது வேணும்னு உடனே நடக்குங்களா?
அதான் சொல்ல முடியாதுங்க. எது வந்து வேண்டுதல் பண்ணாலும் நடக்குங்க.
இது வந்து எப்படின்னா, இப்போ நாங்க ஒரு வேண்டுதல் வைக்கிறோம்.
இது வந்து
இந்த வேண்டுதல் வந்து நடந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு இங்க யாருக்கும் தெரியாது. ஆனா நடந்துருச்சுன்னு அவங்களே வந்து எங்க கிட்ட சொல்றாங்க. நான் இப்ப கலரம்பட்டியில போய் ஒரு மாதிரியை கும்பிட்டு தான் வரேங்க. இங்க குழந்தை இல்லைன்னு சொல்லி போன வருஷம் திங்கக்கிழமை வந்துட்டு போனவருக்கு இந்த வருஷத்துல குழந்தை பிறந்து பேர் வச்சுட்டாராம். அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து இப்ப என்கிட்ட காமிச்சிட்டு வந்தாங்க.
எவ்வளவு பெரிய பக்தி, எவ்வளவு பெரிய சக்தி.
இதுதாங்க.
இன்னொரு சிறப்புங்க, பூச்சாட்டு அன்னைக்கு இங்க வெளியூர்காரங்க இங்க இருந்தாங்க நோம்பி கண்டிப்பா வரணும், வருவாங்க. அந்த இது இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
அதாவது இந்த கோவில் பண்டிகைக்காக நிறைய பேர் வந்து எவ்வளவெல்லாம் இது பண்ணி முயற்சி பண்ணி இந்த அளவு கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே சேஃப்டியா இந்த பண்டிகை ரொம்ப உற்சாகமா நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பாக்குறவங்களும் சரி, இதுக்கு மேல வரணும்னு நினைக்கிறவங்களும் சரி, ஸோ வந்து எல்லாரும் வேண்டிக்குவாங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களை சந்திக்கிறேன். இப்போ உங்களை விடைபெறுவது உங்கள் விஜய் ராம்.